சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் தொண்ணூத்தொன்றாவது அதிகாரத்தை மனப்பாடமா தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சங்கீதம் தொண்ணூத்தொன்னு தெரியாதவங்க இருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சங்கீதம் நம்ம கிறிஸ்தவர்களாகிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கலந்த ஒரு சங்கீதம். இந்த சங்கீதம் தொண்ணூத்தொன்னு வாசிக்கும் போது எனக்கு சில காரியங்களை நான் கர்த்தர்ட்ட கேட்டேன். எனக்கு கற்றுக் கொடுத்த சில காரியங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளுகிறேன். நீங்க பாத்தீங்கன்னா முதல் வசனம், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். உன்னதமானவர், சர்வ வல்லவர், இப்படியெல்லாம் அவரை இவ்வளவு மகிமையா பேசிட்டு மறைவுல இருக்கிறவன் நிழலில் தங்குவான். அப்படிப்பட்ட வல்லமை மிக்கவர்கிட்ட இருக்கிறனா பராக்கிரமசாலியாகவும் எல்லாருக்கும் முன்பாக தைரியத்துடனும் நிற்கிறவளாக இருக்கிறதான முதல் வசனம் சொல்லணும். இந்த உன்னதமானவர், சர்வ வல்லவர், இவங்க ரெண்டு பேருக்கும் உடைய மறைவுல இருக்கிறேன் அப்படின்னு தான் அந்த வசனமே ஸ்டார்ட் ஆகுது. என்ன ஏசப்பா இப்படி இருக்கு? பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான், கர்த்தருடைய வல்லமையை தரித்து கொள்ளுங்கள், இப்படியெல்லாம் வசனம் இருக்கும்போது உன்னதமானவர் சர்வ வல்லவர்னு சொல்லிட்டு மறைவுல இருக்கிறான் அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்ட்டு நான் எனக்கு இந்த வார்த்தையில ஒரு சந்தேகம் வந்தது. அப்போதான் கர்த்தர் என்ன செஞ்சாரு, நீ முதல்ல இருந்து கீழே வாசிக்காம கீழே இருந்து மேல வாசி அப்படின்னு கர்த்தர் வந்து கற்றுக் கொடுத்தாரு. அப்படி நீங்க வாசிட்டே வாங்களேன். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக க தூதர்களுக்கு கட்டளையிடுவார். எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற அஹ் உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் இடது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அணுகாது. இரவில் உண்டாகும் பயங்கரம் திரு என்னது வேடனுடைய கண்ணின்னு இப்படி நீங்க வாசிச்சுக்கிட்டே போங்களேன். அதாவது இந்த உலகத்துல இவை எல்லாம் இருக்குது. கால் இடரும்படியான சூழ்நிலை இருக்குது, கொள்ளை நோய்கள் இருக்குது, பாழாக்கும் அருவருப்புகள் இருக்குது, ஆஹ் யாரை விழுங்கலாமோ என்று சுற்றி தெரிகிற வேடனுடைய கண்ணி இருக்குது. இவை எல்லாம் இருந்து எத்தனையோ பேர் இந்த ப்ரா இந்த ப்ராசஸ்க்குள்ள போய் ரொம்ப பாடுபட்டு மரித்து போய் விழுந்து போன நிலைமையில இருக்கும்போது கர்த்தரை அறிந்த ஒருத்தன் சொல்றான், ரெண்டாவது வசனம், நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், நீர் என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். அப்போ இவ்வளவு நடக்குது சுத்தி, ஆனா நான் இன்னும் ஜீவனோடு தப்பி பழிச்சிருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னதமானவரின் மறைவிலும் சர்வ வல்லவருடைய நிழலில நான் இருக்கேன்னு தான் அர்த்தம். ஏன்னா சில காரியங்களை எதிர்க்கலாம், சில காரியங்களை மறைவாத்தான் நம்ம இருக்க முடியும். பிசாசுக்கு நம்ம எதிர்த்து நிற்கலாம். ஆனா கொள்ளை நோய் நடமாடும் போது வேடனுடைய கண்ணி நம்ம கண்ணுக்கே தெரியாம நம்மளே அறியாத ஒரு ட்ராப்பை செட் பண்ணும்போது அதாவது நேர்வழியா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு பாதையில திடீர்னு ஒரு கல் இருக்கு. நீங்க டெய்லி அந்த ரூட்ல தான் ஆபீஸ்க்கு போறீங்க. ஆனா அன்னைக்கு திடீர்னு ஒரு பெரிய பாறாங்கல் அந்த வழியில இருக்குங்கும் போது உங்களுக்கு அது தடுமாற்றத்தை ஏற்படுத்தும்ல. சில பேர்லாம் கண்மூடித்தனமாலாம் வண்டி ஓட்டுவாங்க. ஏன்னா இது பழக்கப்பட்ட ரோடு, இதுல ஸ்பீட் பிரேக்கர் கூட இருக்காதுன்னு. திடீர்னு நைட்டோட நைட்டோட ஸ்பீட் பிரேக்கரை போட்டாங்கன்னா அந்த வண்டி ஓட்டுறவருக்கு எவ்வளவு பெரிய ஆபத்தாகும். இப்படி நேர்வழியா போகும்போது இருக்கிற கற்கள் இதெல்லாம் நம்ம எதிர்த்து நிற்கவே முடியாது. ஆனா இவை எல்லாம் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. எப்பா இவ்வளவு பிரச்சனை என்னை சுற்றி நடக்குதா, நான் இன்னும் பலனோடு நிற்கிறேனே அப்படிங்கும் போதுதான் கர்த்தர்கிட்ட இருக்கிற ஒருத்தனால சொல்ல முடியுது. ஏன்னா கர்த்தர் என் அடைக்கலம், கர்த்தர் என் கோட்டை. ஏன்னா நான் அவருடைய மறைவுல இருக்கிறதுனால, அவரால் பாதுகாக்கப்பட்டதுனாலதான் எனக்கு இந்த காரியங்கள் எதுவுமே என் வாழ்க்கையில நடக்கலைன்னு ஒருத்தனால சொல்ல முடியுதான். அதனாலதான் ஸ்டார்டிங்லேயே சொல்றாங்க, உன்னதமானவரின் மறைவு சர்வ வல்லவருடைய நிழல்னு. இத வா இத இந்த கொஸ்டினுக்கு எனக்கு கர்த்தர் ஆன்சர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா கோவிட் காலமா இருக்கட்டும், நம்ம கர்த்தரை அறியாத நாட்களா இருக்கட்டும், நம்ம எவ்வளவுலாம் பாவம் பண்ணியிருக்கோம், அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நமக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா ஆஹ் நம்மெல்லாம் ஜீவனோடவே இருக்கவே மாட்டோம். ஆஹ் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் எத்தனையோ பேர் இடறி போனாங்க. நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம், சாலமோன் தேவ ஆலயத்தை கட்டுன ஆயிரம் பலிகளை செலுத்தின அப்படிப்பட்ட ஒரு தேவ மனுஷன் விழுந்து போக முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆனா இன்னைக்கு நம்ம உணர்வோட காணப்படுகிறோமே, ஐயோ கர்த்தருக்கு இது பிரியம் இல்லைன்னு நமக்கு தோணுதே, ஐயோ ஒரு சின்ன தவறு பண்ணா இருதயமெல்லாம் அடிச்சுக்குதே, துடிக்குதே, ஜெபம் பண்ணாம இருந்தா நமக்கு குத்துதே, ஆலயத்துக்கு போகாம நம்மளால ஜாலியா இருக்க முடியலையே. இது எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு எப்படி நடக்க பண்ணுகிறார். ஆனா எத்தனையோ பேர் இருக்கிறாங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில இருந்தவங்க ஒரு இடறுதல் வந்த உடனே தேவனை தூஷிக்கிறவர்களாக, இல்ல எந்த காலத்திலும் தேவனை தேடாதவர்களாக இருக்கும்போது என்னால மட்டும் எப்படி கர்த்தரை தேட முடியுது, என்னால மட்டும் எப்படி தேவனை நோக்கி ஓட முடியுது அப்படின்னா, ஏன்னா கர்த்தர் கர்த்தர் என் அடைக்கலமாகவும் கோட்டையுமாக இருக்கிறார். என்னை அவருடைய செட்டைகளின் நிழலில மறைவுல மறைத்ததுனாலதான் நான் எங்கேயுமே என் கால் இடராதபடிக்கு தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். இந்த தூதர்கள்ங்கிறது நான் எப்போதுமே ஊழியர்களை தான் நினைப்பேன். ஏன்னா நம்ம ஆலயத்துக்கு போகும்போதெல்லாம் ஆவிக்குரிய ஆலோசனையின் மூலமாக, ஆவிக்குரிய கண்டிப்பின் மூலமாக நம் வழிகளை திருத்தும்படியாக தேவன் கிருபை பாராட்டுகிறார். ஆனா இதுலயுமே ஒரு வசனம் இருக்கு பாருங்க, சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடப்பாய், பால சிங்கத்தை வலு சர்ப்பத்தை மிதித்து போடுவாய். இது பிசாசோட நேரடியாக நம்மளுக்கு வருகிற யுத்தம். அந்த யுத்தத்துல எல்லாம் நீ ஜெயிச்சிருவ. ஆனா மறைவா வைக்கப்பட்டது எல்லா காரியத்திலும் நீ ஜெயிக்கணும்னா நீ கண்டிப்பா மறைவுல சில நாள் தங்கி இருக்கதான் வேணும். நம்மளை சற்று சில நாட்கள் கர்த்தர் பொறுமையின் காலகட்டத்திற்கு, சகிப்புத்தன்மையின் காலகட்டத்திற்கு, அதாவது உபத்திரவ காலம்தான், ஆனா நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாத ஒரு காலகட்டத்துல தேவன் வைத்திருப்பார். எப்படி மோசே நாற்பது வருஷம் வனாந்திரத்துல ஆடு மேய்த்தா இருப்பாங்க. அவ்வளவு நாலேஜபிள் பர்சன் நானு ஆடுகளை மேய்க்கிறேனேன்னு அந்த நாற்பது வருஷம் அவர் உன்னதமானவரின் மறைவிலும் சர்வ வல்லவருடைய நிழலும் தங்கனாலதான் அடுத்தது நாற்பது வருஷம் அப்படிப்பட்ட ஜனங்களை நடத்தக்கூடிய ஒரு பலன் மோசேக்கு கிடைத்தது. நம்ம அப்படி என்னைக்காவது நம்ம நிறைய பேர் யோசிச்சிருப்போம், என்னடா ரட்சிக்கப்பட்டு கர்த்தரை தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட என் வாழ்க்கை ஒரு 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 லிஃப்டே இல்லாம இருக்கே, இப்படி இருக்கே அப்படிலாம் நம்ம நிறைய நேரம் நினைச்சிருக்கோம் இல்லையா? ஆனா கர்த்தர் இன்னைக்கு நம்ம கிட்ட சொல்றாரு, ஏன்னா நீ மறைவுல இருக்க. நீ மறைவுல இருக்கேன்னா என்ன அர்த்தம்னா, ரொம்ப நாளைக்கு மறைவுல இருக்க போறது இல்ல. இந்த கொள்ளை நோயோ வேடனுடைய கண்ணியோ ஒரு காலத்துல நான் நீக்குவேன். அப்போ நீ என்ன செய்வ? வலு சர்ப்பத்தையும் பாம்பையும் மிதிக்கத்தக்கதாக உனக்கு பலனை நான் கொடுப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனம், இந்த அதிகாரம் எத்தனையோ தடவை வாசிச்சிருக்கேன். ஆனா இந்த தடவை எனக்கு ஒரு புது வெளிப்பாடை கர்த்தர் கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். வாசிச்சு பாருங்க. உங்களோடையும் கர்த்தர் நிறைய காரியங்களை பேசினார்னா கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. God bless you.